Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு திருமணம் ஆக போகிறதா? அப்போ மறக்காமல் இந்த ஆறு உணவுகளை சாப்பிடுங்க, தங்கம் மாதிரி ஜொலிப்பீங்க. திருமணம் என்பது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்கும் மிக அற்புதமான நிகழ்வு. அந்த தினத்தில் உள்ள மகிழ்வோடு சர்மம் ஜொலிக்க ஒவ்வொரு பெண்ணும் தேவதை போல ஜொலிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஒவ்வொரு மணப்பெண்ணும் தனது வாழ்க்கையில் நடக்கும் முக்கியமான நாளில் முற்றிலும் பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் பளபளப்பான சருமத்தை பெற வேண்டும் என்று கனவு காண்பார்கள். அன்பின் பளபளப்பு சந்தோஷத்திற்கு இடமின்றி மிக அழகான விஷயம் என்றாலும் பளபளப்பான மற்றும் ஜொலிக்கும் சருமத்தை பெற சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான உணவை பின்பற்றுவது அவசியம். உங்கள் திருமண நாளில் இயற்கையான பிரகாசத்தை பெற உங்கள் உணவில் பருவகால பழங்கள், ஒரு சில பாதாம் மற்றும் பச்சை காய்கறிகளை எப்பொழுதுமே சேர்த்துக் கொள்ளுங்கள். எனவே உங்கள் திருமணம் ஒரு சில வாரங்கள் அல்லது மாதங்களில் வரப்போகிறது என்றால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட சுவையான உணவுகள் உங்களை உள்ளே இருந்து அழகாக ஜொலிக்க வைக்கும். இவை என்னென்ன உணவுகள் என்று பார்க்கலாம் வாங்க. அழகின் நாயகியாக உங்களை ஜொலிக்க வைக்கும் பாதாமில் வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிட் போன்ற சத்துக்கள் இருப்பதால் உங்கள் சருமத்திற்கு இயற்கையான பொலிவை அள்ளித்தரும். தினமும் சிறிதளவு பாதாம் பருப்பை சாப்பிட்டு உங்கள் சரும அழகை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கூடுதலாக பாதாம் புரதத்தின் வளமான மூலமாகும். இது ஒரு ஊட்டச்சத்து ஆற்றலை தருவது மட்டுமல்லாமல் தசை கொலாஜன் வளர்ச்சி மற்றும் பராமரிப்பிற்கு பங்களிக்கிறது. மகிழ்ச்சிகரமான திருமண நாள் வருவதற்கு மத்தியில் தினமும் ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பை உண்பது உற்சாகமாக இருக்க உதவும். ரோஸ்பெரி, ஸ்ட்ராபெரி போன்ற பெர்ரிகளில் உங்களுக்கு பிடித்ததை தேர்வு செய்யுங்கள். ஆன்டி ஆக்சிட்கள் நிரம்பிய சிறிய அதிசயங்கள் ஃப்ரீ ரேட்களை விரட்டி உங்கள் சருமத்தை இளமையாகவும் துடிப்பாகவும் வைத்திருக்க உதவும். இவற்றை உங்கள் காலையில் தயிர் அல்லது சிற்றுண்டியில் பகலிலும் சாப்பிடுங்கள். நல்ல அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களுக்கு மீன்களை உட்கொள்ளுங்கள். இந்த மீன் உணவு உங்கள் சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்கும். வறுக்கப்பட்டாலும் சுடப்பட்டாலும் சால்மன் மீனை உங்கள் உணவில் சேர்த்தால் மணப்பெண் போன்ற பிரகாசத்தின் சருமத்தை பெறலாம். முட்டைக்கோஸ் மற்றும் கீரை போன்ற இலைக்கீரைகளில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது கொலாஜனை உற்பத்தி செய்வதற்கு மென்மையான மற்றும் இளமையான சருமத்தை மேம்படுத்துவதற்கும் அவசியம். உங்கள் தினசரி உணவில் அவற்றை சேர்ப்பது உங்கள் திருமண நாளில் இயற்கையான பிரகாசத்தை அடைய ஒரு சிறந்த யோசனையாகும். மஞ்சள் அதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புக்கு பெயர் பெற்றது. சிவத்தல் மற்றும் வீக்கத்தை குறைக்கும். மேலும் உங்களை புத்துணர்ச்சியுடனும் துடிப்புடனும் தோற்றமளிக்க வைக்கும். உறங்கும் நேரம் குடிக்கும் பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சளை சேர்த்து அரைத்த மிளகுத்தூள் சேர்த்து சூடாக்கி குடியுங்கள். இந்த எளிய பானங்களின் மூலம் உங்கள் திருமண நாளில் இயற்கையான பிரகாசத்தை பெறுவீர்கள். உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் உங்கள் அழகை உள்ளேயும் வெளியேயும் அழகுபடுத்தும். எனவே பாதாம், இலை காய்கறிகள், பழங்கள், மீன்கள் போன்ற இந்த மகிழ்ச்சியான உணவுகளை சாப்பிட்டு மகிழுங்கள். மேலும் உங்கள் சிறப்பு நாளில் தேவதை போல ஜொலிக்க தயாராகுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.